செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் மார்னிங் சொல்லிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. நேற்றிரவு விடிய விடிய பல்வேறு மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா கனமழையானது வெளுத்து வாங்கியது. இப்போ மார்னிங் வந்து அந்த அளவுக்கு ரெயின் இருக்குமான்னு தெரில. ஆனால் நைட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரெயின் வந்து ஹெவி ரெயின் வந்து பேஞ்சிட்டு இருந்தது. எங்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்முடைய சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய நான்கு மாவட்டங்கள்லையும் பார்த்தீங்கன்னா விடிய விடிய கனமழையானது வெளுத்து வாங்கியது. அங்கே இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு நல்லாவே தெரியும் மழை இருந்துச்சா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய மணி நேரங்களில் இந்த நான்கு மாவட்டங்களுக்கு விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது இன்று விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதனை தவிர்த்து வேறு ஏதாவது ராணிப்பேட்டை, வேலூர், விழுப்புரம், கடலூர், தஞ்சாவூர், திருவள்ளூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், மதுரை, விருதுநகர், சிவகங்கை, தூத்துக்குடி போன்ற மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே ஆங்காங்கே பார்த்தீங்கன்னா மழையானது பொழிந்திருப்பதாகவும், இதன் காரணமாக வரக்கூடிய மணி நேரங்களில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சொன்ன மாவட்டங்கள்லாம் விடுமுறை வருவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சென்னையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து மழை பெஞ்சு தண்ணி தேங்கினாலே பார்த்தீங்கன்னா விடுமுறையானது அறிவித்து விடுவார்கள். நேற்றிரவு நல்ல ஒரு மழை பொழிவானது இருந்தது. அதனால் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய மணி நேரங்களில் பார்த்தீங்கன்னா விடுமுறை என்பது வருவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் அதிகமாக இருக்கிறது. அதனால் நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும் எந்தெந்த மாவட்டத்திற்கெல்லாம் இன்று விடுமுறை வரப்போகிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கன்ஃபார்ம் அந்த சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய நான்கு மாவட்டங்களுக்கு விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதனை தவிர்த்து நாளையும் நிறைய விதமான மாவட்டங்கள் மழை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே தான் நம்ம சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், ராணிப்பேட்டை, விழுப்புரம், கடலூர், தஞ்சாவூர், திருவள்ளூர், நாகைப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, நம்முடைய மதுரை, விருதுநகர், சிவகங்கை, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களுக்கு இன்றும் நாளையும் மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இது தொடர்பாக நம்ம ஈவினிங் வரக்கூடிய வீடியோவில் பார்ப்போம். தற்பொழுது அந்த மழையை பொறுத்து பார்த்தீங்கன்னா இப்போது லேசான மழை பொழிதாலும் இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம் எந்தெந்த மாவட்டங்களில் விடுமுறை வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி மக்களை, அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.